ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற நேரம் ஒருவர் வெளி ஊர் ஒருவர் வாரார். ஒரு மனிதர் வந்து என்ன கவனிங்க, எனக்கு சாப்பாடு தாங்கன்னு சொல்லி சொல்றார். வெளி ஊர்ல இருந்து யாராவது வந்தா அந்த ஊர்க்காரர்கள் சாப்பாடு கொடுக்கறது அவங்களோட கடமை, வழிபோக்கர்களுக்கு, பிரியாணிகளுக்கு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட வீட்டில் ஒவ்வொரு மனைவி மாறுற வீட்லையும் ஒவ்வொரு ஆள் அனுப்புறாங்க. ஏதாவது இருக்கா, ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்டு அனுப்புறாங்க இந்த மனுஷனுக்கு கொடுக்கறதுக்கு. போனவங்க திருப்பி வராங்க, யார் ரசூலல்லாஹ் உங்களோட வீட்டில் யார வீட்லையும் எந்த சாப்பாடும் இல்லை. எந்த அளவுக்கு பஞ்சம் என்று பாருங்க, யார வீட்லையும் எந்த சாப்பாடும் இல்லை யார் ரசூலல்லான்னு சொல்லிட்டாங்க. அப்ப இருந்த சஹாபாக்கள்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்காங்க, யார் இந்த மனுஷனுக்கு இன்றைக்கு இரவு சாப்பாடு கொடுக்க போறீங்க, யாருக்கிட்ட இருக்கேன்னு சொல்லி கேட்க ஒரு சஹாபி எழும்புறார். எழும்பி, நான் கொடுக்கணும் யா ரசூலல்லாஹ், அவருக்கு உண்மையிலேயே அவர் வீட்டை சாப்பாடு இருக்கா இல்லையா, நம்மட வீட்டுனா ஒரு கொத்தமி பக்கெட்டாவது கிடக்கும், சஹாபாக்கள வீட்டை சாப்பாடுகள் இல்லை, இருந்த ஒரு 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 அந்த மனுஷனை கொடுப்போம் நினைச்சுக்கிட்டு, ஏதாவது இருந்தா கொடுப்போம் நினைச்சுக்கிட்டு ஓம் பட்டு கூட்டிட்டு போறார். வீட்டை கூட்டிட்டு போய் தன்னை மனைவி கிட்ட கேட்கார், ஏதாவது வீட்டுல சாப்பாடு இருக்கா அந்த மனுஷனுக்கு கொடுக்கணும். அந்த மனைவியை பாருங்க, அவங்க சொல்றாங்க, நம்மட பிள்ளைகளுக்கான சாப்பாடு மட்டும்தான் இருக்கு, நமக்கு கூட இல்லை, நம்மட பிள்ளைகள்ல உணவு மட்டும்தான், இரவு உணவு மட்டும்தான் இருக்கு. அப்ப அந்த சஹாபி சொல்றார், அப்படி என்று சொன்னா பிள்ளைகளை இரவு நேரம் தானே, பிள்ளைகளை இன்னார் அடியாகுது சாப்பாடு அன்னார் அடியாகுது சாப்பாடுண்டு நீங்க மெல்ல மெல்ல பிள்ளைகளை தூங்க வச்சிருங்க, வந்தவருக்கு அந்த சாப்பாட்டை நாம கொடுப்போம் என்று முடிவெடுக்காங்க கணவனும் மனைவியும். முடிவெடுத்து தன்னை பிள்ளைகளை விட தனக்கு சாப்பாடு இல்லை, அது உறுதி. நாம யாருக்கு இல்லைன்னா விட பிள்ளைகளை விடுவோமா? யார வாக்கிலண்டாவது எடுத்து யாருக்கு தீர்த்துவோம்? பிள்ளைகளுக்கு தீர்த்துவோம். பிள்ளைகள் குட்டி பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளை தூங்க வச்சுட்டு வந்த மனுஷன் அவர் சஞ்சலப்படக்கூடாது, அவர் மன கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இவங்களை சாப்பிட்ற மாதிரி நடிக்காங்க. அப்படியோ கையை சகன்ல வைக்கிற மாதிரி நடிக்காங்க. ஆனா சாப்பிடல, அவர் தான் வயிறு நிறைய சாப்பிட்றார். இந்த கணவனும் மனைவியும் சாப்பிடவே இல்லை. அப்படியே பாசாங்கு செஞ்சு செஞ்சு விளக்கையும் நூத்து விடுறாங்க. நூத்து விட்டுட்டு அவர் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே இவங்களும் சாப்பிட்ட மாதிரியே நடிச்சுக்கிட்டு வெளியிறங்குறாங்க. இந்த சம்பவம் பக்கத்துல சாப்பிட்டவரு கூட தெரியாது, இவங்க சாப்பிடலை, இவங்களோட புள்ளிகளும் சாப்பிடலன்னு. யார் பார்த்துக்கிருந்த தெரியுமா? அல்லாஹ் பார்த்துக்க. இந்த சம்பவத்தை அல்லாஹ் பார்த்துக்கிருக்கான். காலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சஹாபி இப்படி செஞ்ச சஹாபியை பார்த்து, நீங்க நேற்றிரவு செய்த அந்த நல்ல காரியத்தை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்பட்டு விட்டான் என்று சொல்லி சொல்றான்.